ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ராமானுஜர் நூற்றந்தாதி எண்பத்தொன்றாம் பாசுரம். எம்பெருமானார் கிருபையினாலேயே தாம் திருந்தியதை எம்பெருமானாரிடமே விண்ணப்பம் செய்து தேவரீர் கிருபைக்கு ஒப்பில்லை என்கிறார். சோர்வின்றி உன் தன் துணை அடிக்கீழ் தொண்டுபட்டவர் பால் சார்வின்றி நின்ற எனக்கு அரங்கன் செய்ய தாழ் இணைகள் பெருவின்றே இன்று பெருத்தும் ராமானுஜ இனிவுன் சீரொன்றிய கருணைக்கு இல்லை மாறு தெருவுரிலே. தொண்டு செய்யும் ராமானுஜ அடியவர்களுக்கு ஆட்பட்டவர்கள் பகவ பகவத் தொண்டால் ஈர்க்கப்படுவது நிச்சயம். வேறு விஷயத்தில் மனது போகாமல் தேவரீருடைய சேர்த்தி அழகையுடைய திருவடிகளின் கீழே அடிமையாய் இருப்பவர்கள் விஷயத்தில் பொருந்தாமல் இருந்த எனக்கு பெரிய பெருமாளுடைய திருமேனி நிறத்துக்கு எதிர் நிறமான சிவப்பையும் சேர்த்தி அழகை உம்முடைய திருவடிகளை எப்பொழுதும் விட்டு நீங்காதபடி இன்று பெற்றுக் கொடுத்த உடையவரே. இப்படியான பின்பு ஆராய்ந்து பார்த்தால் தேவரீருடைய கௌரவத்துடன் இருக்கும் கிருபைக்கு ஒரு பிள்ளை.